யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியான முருங்கைக்கீரை கடையில் தாங்க. இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பு கழுவி இந்த மாதிரி போட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு, அது மட்டும் போதுங்க. இங்கே பாருங்கள், பருப்பு வேகும் போது தக்காளி ஒரு தக்காளி போதுங்க. முழுசாக பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த நல்லா வெந்துடும். ஆனால் நமக்கு தேவை வந்து அரைப்பதமாக இருக்கணும் வேக்காடு. அப்போ முழுசாக போடும்போது கொஞ்சம் பாதி வேக்காடு கொஞ்சம் அதில் கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி வெங்காயமும் பெருசாகவே போடுங்க. பொடி பொடியானா அது நிறைய நல்லா வெந்தோடனே அது மணம் போயிடும். அதுக்காக இங்கே பாருங்க, பூண்டு, ஒரு பூண்டு முழுசாக நீங்கள் உரித்து போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க. இது வெந்தவுடனே நமக்கு அந்த முருங்கைக்கீரைக்கே இப்போ மஞ்சத்தூள் போடணும் அவசியம் இல்லைங்க. வெறும் பருப்பில் நம்ம கீரை போட்டாலே அந்த கலர் போதும். இவ்வளோதாங்க. கீரை போடும்போது பார்க்கலாம், பருப்பு வேகட்டும். இங்கே பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. நல்லா முருங்கைக்கீரை இங்கே உங்களோட தேவைக்கு உண்டானது முருங்கைக்கீரை அதில் போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை ரொம்ப வேக்காடு இருக்கக்கூடாதுங்க. சும்மா ஒரு 2-3 மினிட்ஸ் தான் வேகணும். இதே தாங்க. இதிலே உப்பு போட்டுருங்க. தேவையான உப்பு அதிலே போட்டுருங்க. இதை நல்லா பரட்டி விட்டுருங்க அப்படியே. இந்த கீரை வந்துட்டுருக்கு. பக்கத்தில் வந்து தாளிப்பு கடை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு போட்டுருங்க. அதிலே கொஞ்சம் 4 ஜீரகம், அதே கொஞ்சம் இது உளுத்தம்பருப்பு. புரியுதுங்களா? இந்த கீரை ரொம்ப வேக்க குறைஞ்சபட்சம் ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. இதில் அந்த கடுகு பொரிஞ்சோன்னா காஞ்ச மிளகா தேவையான அவங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேங்க. இவ்வளோதாங்க, தாளிப்புக்கு ரெடி ஆகிட்டு. இங்கே கீரை பாருங்கள். உங்களுக்கு வெந்த பதம் தெரியும்னா நீங்கள் அந்த பசுறு வாசம் போனாலே போதும். நீங்கள் வாயில் போட்டு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அது போட்டிங்கனாலே கொஞ்சம் தெரியும். ஆனால் ரொம்ப வெந்துட்டா கசக்கும். முருங்கைக்கீரை பொறுத்தவரையிலும் பதமாக நம்ம இறக்கணும். வாரத்தில் நீங்கள் ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக நீங்கள் முருங்கைக்கீரை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா யாருக்காக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரை தாங்க மருத்துவ குணம். அதாவது வயிறு குடல் சுத்தம் பண்ணுறதும் சரி. இந்த தாளிப்பை இதில் ஊற்றிக்கிற பாருங்கள்.
அது அதாவது வயிறு சுத்தம் பண்ணுறதும் சரி, நல்ல ஒரு இரும்பு சத்தான ஒரு பொருளுங்க. ஒரு நாள் பொரியல், ஒரு நாள் கடையல். இது கூட துவரம் பருப்பு போட்டு சேரும்போது இன்னும் நல்ல புரதச்சத்துங்க. எப்பவுமே எந்த கீரையுமே வந்து பருப்போடு சேர்த்து நீங்கள் செய்யும்போது டபுள் ப்ரொமோஷன் மாதிரி டபுள் நமக்கு சத்து கிடைக்குங்க. இதில் நான் பாசி பருப்பு தான் போட்டிருக்கேன். ஆனால் துவரம் பருப்பு டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அது ஒரு மணம், இது ஒரு மணம், அவ்வளோதாங்க. நீங்களும் பாருங்கள், துவரம் பருப்பு செஞ்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பச்சை பருப்பு செஞ்சு பாருங்கள். இது அப்படியே நீங்கள் பருப்பு சட்டியில் போட்டு நீங்கள் கடையினாலும் கடையலாம், இல்லை மிக்சியில் போட்டாலும் ஈஸியாக ஒரு ஒன்று சுற்று தாங்க போடணும். அதுக்கு ரொம்ப மழை அரைச்சிடாதீங்க. நான் இப்போதைக்கு பருப்பு சட்டியில் கடையிற மாதிரி இல்லை, டைம் இல்லை. நான் மிக்சியில் தான் போட்டு எடுக்க போகிறேங்க. இதாங்க ஈஸியான ஒரு முருங்கைக்கீரை கடையல். மிக்சியில் போட்டு எடுத்தோன்னா காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் மிக்சியில் சும்மா ஒரு 2 ஓட்டு தாங்க ஓட்டினேன். இதுதாங்க ஈஸியான கடை. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கட்டுங்க. முருங்கைக்கீரை ரொம்ப மழமணம் இருக்கக்கூடாது, இலை இலையாகவும் இருக்கக்கூடாது, பார்த்துங்க. ஆனால் இந்த பதமாக நீங்கள் வேக்காடு போடுறதாங்க முக்கியம். முருங்கைக்கீரையை பொறுத்தவரையிலும் சத்தான இரும்பு சத்து உள்ள இந்த முருங்கைக்கீரை நீங்கள் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக பருப்போடு சேர்த்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சாதத்தோடு சும்மா கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், பீர்க்கங்காய் தொக்கு, அடுத்தது முருங்கைக்கீரை கடையல், சும்மா காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம தமிழ் மக்கள் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.